பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும், பாக்கு சவக்க போறணும் நாலு விடமா பார்க்கணும். அடி ஏண்டி புள்ள அடி ஏண்டி புள்ளே உனக்கு சம்மதம்மா, என் கூட வந்து சேர்ந்த கெட்டா ஊரு வெக்கச்சம்மா. முனீஸ்வர ஐயா அவருடைய எல்லையில் நடந்தது ஒரு சம்பவம் தான். இன விட்டு இனம் போகினா என்ன ஒரு நடக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு நாடகம். அப்பேற்பட்ட இந்த கதாபாத்திரத்தின் வெள்ளச்சாமி ஒரு இனம், அவருடைய தூ ஜோடியான வெள்ளையம்மாள் ஒரு இனம். அப்படி சொல்ல போனோம்னா வெள்ளச்சாமி தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர், வெள்ளையம்மாளோ கோனார் சமுதாயத்தை சார்ந்த பொண்ணும். இனம் விட்டு இனம் மாறி விரும்புறாக, விரும்பிதான் வீட்டுக்கு தெரியாம ஓடி போகும் வேலையில அந்த மதுரை பாண்டிமுடி இடத்துல அடைக்கல கேட்டு செல்லும் வழியில அந்த வெள்ளையம்மாள் அண்ணகள்லாம் வழி சேதுபதி ராமநாடா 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 சேதுபதி வட்டரத்த சேதுபதி வட்டரத்த சேதுபதி என்றத்த செல்லமுக வெள்ளச்சாமி வாரிணையா வாரிணையா வாரிணையா.
அந்த சேதுபதி விட்டெடுத்து அந்த வெள்ளச்சாமி வாரேனடா வாரேனடா, அந்த வெள்ளச்சாமி வாரேனடா.
ஏய் ஆட்டத்திலே சிறந்தவனா
ஓ,
ஆட்டத்திலே சிறந்தவனா வேட்டையில வீரனடான். திக்கித்து வேங்கை மகன் சபைபாதம் அணிந்து இந்த சப பொன்னிய வாரிணையா வாரிணையா வாரிணையா.
அந்த ஆட்டத்திலே சிறந்தவனா, ஆட்டத்திலே சிறந்தவனா வெள்ளச்சாமி, ஆட்டத்திலே சிறந்தவனா.
வடக்கு வாசலிலே காட்சி தருமா வெள்ளக்குதிரை ஏறி நீரி வருமா.
சிவப்பு சேலையில காட்சி தருவா, சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவா. சிவப்பு சேலையில காட்சி வருவா, சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவா.
ஹலோ ஹலோ. வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீரி வருவா.
சிவப்பு சேலையில காட்சி வருவா, சிங்கத்தில் மீதில் ஏறி பவனி வருவா.
வேண்டுவோர்க்கு வேண்டுவார நீவள் தருவாள், வேண்டுவோர்க்கு வேண்டுவார நீவள் தருவாள். ஏற்காட்டு கருமாரி காத்து அருள்வா.
சிவப்பு சேலையில காட்சி வருவா, சிங்கத்தில் மீதில் ஏறி பவனி வருவா.
சிங்கத்தின் மீதிலேறி வருவா. ஹலோ. ஆட்டமாடி வந்திடுவாள் இவள் ஏற்காடு கருமாரியம்மா.
ஆட்டமாடி வந்திடுவாவே, ஆபத்திலே காத்திடுவா.
ஆபத்திலே துணை மூடிவள் ஆங்கார திருச்சூழியம்மா. நாயகி மாரியம்மா இவள் நாகம்மாகவே மாறிடுவாள். நம்பினார்க்கு துணை புரிவள் நல்வழியை தந்திடுவாள்.
சிவப்பு சேலையில காட்சி வருவா, சிங்கத்தின் மீதில் ஏறி பவனி வருவா.
சிங்கத்தின் மீதிலே பவனி வருவாள். அகில உலகையும் ஆள்பவளே அருள் மிகுந்த காரி.
அகில உலகம் போட்டுவரே அங்காள ஈஸ்வரியே.
கருணை உள்ளம் கொண்ட எங்கள் அருளை மாறி தாயே. புன்னகையை கண்டாலே புண்ணியங்கள் கோடி, புன்னகையை கண்டாலே புண்ணியங்கள் கோடி. பூவாடக்காரி அம்மா வர வேண்டும் நீரி. வெள்ளி செவ்வாயெல்லாம் வீழாக்கோடும் உன்ன வேண்டுகின்ற பக்தருக்கு நல்லதாலும். ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா.
ஆடி மாசம் வந்திருக்கும் திருநாளா, அம்மா உந்தன் பேர சொல்லு பெருநாளா.
சிவப்பு சேலையிலே காட்சி தருவா, சிங்கத்தின் மீதிலே பவனி வருவா. சிகப்பு சேலையிலே காட்சி தருவா, சிங்கத்தின் மீதிலே பவனி வருவாள்.
காட்சி வருவா.
Hello hello hello. அருமையான முறையிலே இந்த ஒரு மேடமைக்கு வரவேற்பு கொடுத்து எங்களை வரவேற்ற அன்பு உள்ளம் அருமை விழா கமிட்டியார்களுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் அருமை அன்பு உள்ளம் கிடாத்திருக்கை அருமை ஹார்மோனிஸ்டர் அருமன் முருகன் அண்ணவர்களுக்கு நன்றி நன்றி கிடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றி
ஏன்னா அன்னைக்கு உங்களை எல்லாம் சந்திக்கணும்னா இறைவனோட அருளால் நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்
நன்றி நன்றி. உங்களை நான் சந்திக்க ரொம்ப நாளாக ஆவாதான் இருந்தேன்.
இல்லைண்ணே.
இருக்கட்டும்.
நாங்கெல்லாம் மலையில் அளவில் சிறிய துரும்பாட்டம் கடல் அளவில் சந்திக்கணும்னா வாய்ப்பு கிடைக்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நன்றி நன்றி.
அடுத்து எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் சந்திக்க போகிறோமோ.
நிறைய நிறைய சந்திப்போம்.
அதுபோல் அருமையான முறையில் இந்த ஒரு நாடகத்திற்கு ஒளி ஒளி அமைப்பு சிறந்த முறையில் அமைத்த அன்பு உள்ளம் அருமை அன்பு உள்ளத்தார்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம்.
அருமையா.
யூடியூப் நேம்
யூடியூப் Kandilan Thangapandi
அருமை அன்பு உள்ளம் தங்கப்பாண்டியன் யூடியூப் மிக சிறப்பான முறையில் இந்த ஒரு நாடகத்தினை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் அருமை அன்பு உள்ளம் யூடியூப் சேனல் அருமை உரிமையாளருக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அவர் தான் உலகம் ஃபுல்லாக சிறப்பு. ஆமாம். உங்கள் முன் வெள்ளச்சாமியை நடிக்கும் வேங்கை கருப்பு அவர்களுக்கு கிராமத்தின் சிறவாகவும் விழா கமிட்டி சிறவாக பொன்னாடி இருந்து குறுப்படுத்துகிறார்கள்.
பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தி வரவேற்ற அன்பு முக்கியஸ்தர்கள் விழா கமிட்டியார்களுக்கு எங்களுடைய சார்பாக நன்றி நன்றி கிடந்த வணக்கம் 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 வணக்கம். ஏன்னா சில பேருக்கு இந்த நாடக கதை என்பது தெரியும், சில பேர் பார்த்துருப்பாங்க, சில பேர் புரியாமல் இருக்கும்.
கண்டிப்பாக இந்த பக்கத்தில் பார்க்கல. ஆ
என்னடா பப்புண்டாடுச்சு முடிஞ்சாக யாரும் சேதுபதி ஒருத்தன் வந்து ஆடுறேன், அடுத்து வெள்ளச்சாமின்னு ஒருத்தன் வந்து ஆடுறானேன்னு சில பேர் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த நாடகம் இந்த மதுரை பாண்டிச்சாமியின் நாடகமே மதுரை எல்லைக்கு கட்டுப்பட்ட அந்த பாண்டி முனீஸ்வர ஐயா அவருடைய எல்லையில் நடந்தது ஒரு சம்பவம் தான். இன விட்டு இனம் போகினா என்ன ஒரு நடக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு நாடகம். அப்பேற்பட்ட இந்த கதாபாத்திரத்தின் வெள்ளச்சாமி ஒரு இனம், அவருடைய தூ ஜோடியான வெள்ளையம்மாள் ஒரு இனம். அப்படி சொல்ல போனோம்னா வெள்ளச்சாமி தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர், வெள்ளையம்மாளோ கோனார் சமுதாயத்தை சார்ந்த பொண்ணும்.
ஓ ஓ
இனம் விட்டு இனம் மாறி விரும்புறாக, விரும்பிதான் வீட்டுக்கு தெரியாமல் ஓடி போகும் வேலையில அந்த மதுரை பாண்டிமுடி இடத்துல அடைக்கல கேட்டு செல்லும் வழியில அந்த வெள்ளையம்மாள் அண்ணகள்லாம் வழிமறிச்சு வெள்ளச்சாமி வெட்டி கொண்டுருவாங்க ஐயா.
ஓ
கொன்னதுக்கப்புறம் அந்த மதுரை பாண்டிமுனி தெய்வம் அடைக்கலம் கொடுக்கறாங்க. வெள்ளையம்மாள் மாண்டு உடன்கட்டை ஏறுகிறான். மாண்டதொரு ஆபசத்தை மீண்டும் மறு உயிர் எழுப்பி கலியுக தெய்வ தெய்வங்களை நாட்டி வச்சு இனம் விட்டு இனம் சென்றால் என்னதொரு தவறு என்பதை அறிவு புகட்டுவதற்காக எழுதப்பட்ட ஒரு அந்த நாடகம்தான் இந்த மதுரை பாண்டிச்சாமின்னு சொல்லக்கூடிய நாடகம். சுருக்கத்தை சொல்லிட்டோம், விரிவாக்கமாக கதையை பின்தொடர்ந்து பார்க்கலாம்.
ஆ
சரி, இருந்தாலும் அப்பேற்பட்ட இந்த ஒரு எல்லையிலே கதைக்கு போறதுக்கு முன்பதாக முந்தி பிறந்த தொந்தி கணபதி அந்த விநாயகப் பெருமான் பெருமானை வணங்கிவிட்டு பிறப்பதாக கதைக்கு செல்லலாம். அத்தை முகத்தினை ஐந்து கரத்தினை ஆற்றங்கரையிலும் குளத்தங்கரையிலும் ஆழ மரத்திலும் அமர்ந்து கொண்டு கேட்கக்கூடிய வரங்கள் எல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாய் விநாயகப் பெருமானே, நீ முன்னிருக்க வேண்டும். முந்தி முந்தி விநாயகரே, முப்பத்தம கோடி தேவர்களே, பிள்ளையார் வெட்டுவதற்கு விநாயகா, உடன்குடியில் வாழ்ந்து வரும் எந்தாயி முத்தாரம்மா, பாட்டெடுத்த தரும் எந்தாய வச்சையம்மா, வேண்டோரத்தை கொடும் எந்தாய வக்காளியம்மா, அட உன்னை எண்ணி பாமரன்னா பாமரன்னா நான் ஆட்டா ஆட வந்தேன் ஆட வந்தே. ஏன் பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும், பாக்கு தவக்க போடணும் நாலு கிழமை பார்க்கணும். அடி ஏண்டி புள்ள அடி ஏண்டி புள்ளே உனக்கு சம்மதம்மா, என் கூட வந்து சேர்ந்த கெட்டா ஊரு வைக்கட்டுமா.
அடி ஏண்டி உள்ளே விளக்கி வைக்கணுமா, இங்கே இங்கே எட்டி நிற்கும் விளக்கு வைக்கணுமா.
இந்த மாமனுக்கு ஆசமத்திரமா நம்ம வாக்கப்பட்டு சேரவும் வேக மந்திரமா.
பாக்கி வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும்,
நாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை பார்க்கணும். இந்த கூட்டமும் மனுஷனோட ஆட்டத்தில மயங்கும், கூட்டமும் மனுஷனோட ஆட்டத்தில மயங்கும். இந்த கோட்டக்கீரா சாகதகன் பாட்டுகள் அடங்கும். ஏழு ஊரு அட ஏழு ஊரு ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி எனக்கு யாரும் இல்லையடி.
நான் ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி, நான் தட்டிலே கிட்டி காரண்டி.
நான் ஊரு சபைய மாத்து வந்த வண்டி, நான் அடக்கி வைக்க ஆளு இல்லையடி.
ஏ பூங்குகிலகத்தில வருத்தியேன் போட பாட்டு, இந்த பூங்குகிலகத்தில வருத்தியேன் போட பாட்டு, அதத்தான் நினைச்சு கூட வெவரி கருண காத்து. பேச்சியம்மா அடி பேச்சியம்மா, நம்ம பேச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாளே.
ஆடி பேச்சியம்மா மனசு வச்சாலே என்னை பாட சொல்லி வரம் கொடுத்தாலே.
அட ஊருலகம் பேச வச்சாலே உயிர் உள்ளவரே ஆட வச்சாலே.
இந்த ஊரு உலகம் போட்ட வச்சாலே எல்லாம் வாழ வச்சாலே.
பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியே வாக்கணும், பாக்கு சவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதம்மா, நீ கூட வந்து சந்த கட்டா ஊரு பெத்துக்கம்மா.
ஏண்டி
மாமனுக்கு யா சமத்திரம்மா, நம்ம வாக்கப்பட்டு சேர முன்னே வேக வந்திடுமா. அருமை பேரன்பு சார்ந்த பெரியோர்களே, பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இடந்தருமை தாய்மார்களே, நாடு போட்டும் நல்லவர்களை, ஊர் போட்டு உத்தமர்களே, பள்ளி மாணவ செல்வங்களை, இவிழா கமிட்டியாளர்களே, மற்றும் இந்த நாடகத்தினை கண்டுகளிக்க வந்திருக்கும் நாடகக்கலா ரசிகர் பொதுமக்களை, கற்றது கரையளவு கல்லாதது விலகளவு புற்றகள மனிதன் ஓதுகிற அனைத்தும் பெரும் மந்தங்களுக்கு கூற வேண்டாம். ஏஞ்சான் ஒரு நாள் எருமைக்கும் தன் கையால் தாங்கள் நடத்துகின்ற இந்த நாடகத்தின் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், எவ்வித குற்றம் இருப்பினும் குற்றம் எவது நீக்கி குணம் எவது கைகொண்டு எங்களையும் எங்களது நாடக கலைஞர்களையும் நல்லாசி பெற வேண்டும் என்று இருதொட்டு வேண்டிக் கொண்டு இந்த வெள்ளச்சாமி என்பவர் கதாபாத்திரம் என்று துவங்குகின்றேன். நன்றி. சபையினர் அத்தனை பேருக்கு நன்றி. இரண்டுகிறா. வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்படி இருந்த போதிலும் தாயின் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்வார்கள். அதுபோல உலகத்துல யாரும் தெய்வத்தை நேர்ல பார்த்தது கிடையாது, பார்த்ததா சொல்லி காதால கேட்டதும் கிடையாது. காலம் கலியுகம், கலியுகம் பிறந்த நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்ற காலமும் கொஞ்ச காலம்தான். இருக்கிற வரைக்கும் பெத்த தாய் தகப்பனை கஷ்டப்படாம பார்த்துக்கக்கூடிய கடமை நம்ம சார்ந்தது. நம்மளையெல்லாம் ஒரு ஆளாக்கி விட்ட அவங்கதான் ஐயா. என்னப்பா அப்பேற்பட்ட தெய்வத்தை மறந்துடலாமா?
ஆமா, கண்டிப்பா.
அப்பேர் தாயை நினைத்து புறப்படுவோம் கதைக்கு.